அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் அறுபத்தி ஏழாவது பதிகம். இது பகை விலக பகை ஒழிய. இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் நம்மேல் யாரும் நம்மிடம் யாரும் பகை பாரமாட்டார்கள். நட்பாகவும் அன்பாகவும் பாசமாக இருப்பார்கள். அதனால் பழகுவர்களிடத்தில் பகை வராமல் இருப்பதற்கு இந்த பதிகத்தை நாம் கண்டிப்பாக ஓத வேண்டும். இந்த பதிகத்தினுடைய பலனை என்ன சொல்லுகிறார்? அன்னையினுடைய திருநாமத்தையும் திருவடியும் தொடர்ந்து ஓதி வந்தாலே நமக்கு கல்வி செல்வங்கள் எல்லாம் பெருகும். அதனால் மதிப்பும் மரியாதையும் கூடும். அது சொல்லாதனால் நமக்கு எல்லாமே குன்றி போய்விடும். அதான் சொல்கிறார் ஔவையார், நல்லோர் சொல் கேட்டல் நன்றே, நல்லோரிடத்தில் பழகுவதும் நன்றே அப்படின்னு சொல்லுவார். அப்போ கெட்டதாக கூட கூடனா கெட்டது தான் வரும், நல்லவங்களாக கூட கூடனா நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்னையினுடைய திருநாமத்தை கூறுவதும் ஒரு திருவடியை சரணடைவதும் நமக்கு நன்மையே நடக்கும். அந்த பகை விலக வேண்டும், பகை ஒழிய வேண்டும். மற்றும் மாற்றுவோரிடம் கொண்ட பகை, உங்களிடம் வீண் சண்டைக்கு வருபவர்களுடன் இதை மனதிலே வைத்து கொண்டு நடப்பவர்கள், ஏதோ ஒரு காரியத்தால் மறக்காமல் இருப்பவர்கள், இந்த பதிகத்தை நீங்கள் ஓதி வந்தால் உங்களிடம் எல்லோரும் அன்பு பாராட்டுவார்கள். இந்த பதிகத்தை பார்ப்போம். தோத்திரம் செய்து தொழுதும் மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரம் போதும் மனதில் வையாதவர் வண்ணம் குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலாய் நிற்பார் பாரெங்கும். இதை சொல்ல சொல்லவே அவர் அழகாக சொல்லுகிறார். அன்னையினுடைய திருநாமத்தை கூறாமல் இருப்பவர்கள் தோத்திரம் செய்து தொழுதும் உன் துதிகளை பாடி உன்னை தொழுதும் மின்னல் போன்ற உன்னுடைய தோற்றம், அன்னையினுடைய தோற்றம் எப்படி என்றால் மின்னல் போன்றது, மின்னல் போன்ற ஜொலிக்கக்கூடிய அந்த ஒளிப்புத்தன்மை உடையது, ஒளித்தன்மை உடையது, தன்மை உடையது. ஒரு மாத்திரம், இந்த நல்லா கவனிங்க, இந்த இடத்துல பாருங்க, மனதில் நிற்பவர், மனதில் நிறுத்தாதவர்கள் அப்படின்றார். திருநாமத்தையும் அன்னையுடைய திருவுருவத்தையும் மனதில் நிறுத்தி சிந்திக்க வேண்டும். சிந்திப்பவர் சிந்தையில் உள்ளான் அப்படின்னு சுந்தரர் சொல்லுவார். சிவனவன் என் சிந்தையுள் உள்ள அப்படின்றார் மாணிக்கவாசகர். சிவனவன் என் சிந்தையில் உள்ள அப்படின்றார் மாணிக்கவாசகர். சிந்திப்பவர் சிந்தையில் உள்ளான் என்று தேவாரத்தில் திருவா சுந்தரரும் சொல்கிறார். அப்போது மனதளவில் நாம் இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை ஏற்றுக்கொண்டாலும் மனதளவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மனதில் வையாதவர். அப்போது மனதில் வையாதவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் சொல்றார் பாருங்க, குலம் அவங்களுக்கு வாரிசு இருக்காது, குடும்பம் இருக்காது, கோத்திரம் எதுவும் இருக்காது, கல்வி எல்லாம் குறைந்து போகும், குணம் இருக்காது, எல்லாமே குறைந்து போய்விடும், நற்குணங்கள் எல்லாம் குறைவு பெற்றுவிடும், வள்ளல் தன்மையும் இருக்காது, அப்புறம் குலமும் இருக்காது, கோத்திரங்கள் இருக்காது, கல்வி இருக்காது, இது எல்லாமே குறைந்து போகும். எப்போ நாலு நாள்தோறும் தினந்தோறும் வீடுகள் தோறும் கை பிச்சை பாத்திரம் தான் ஏந்துவாங்க. அவங்க சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா அன்னையுடைய திருநாமத்தை, நம்ம உடம்பு ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் திருநாமங்களை நாம் நிரப்பிக்கொண்டே வந்தால் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய செல்வம் பெருகும். ஒரு பாத்திரத்தில் எப்படி நீரை திருப்புறமோ அது மாதிரி இந்த உடம்பில் திருநாமங்களை கூற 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 கெட்டதெல்லாம் விலகி நல்லதாக அன்னையாக அன்னையுடைய ஒளி ரூபம் நம்மளை வழி நடத்தி செல்லும். அதனால் உங்களுடைய செல்வமெல்லாம் குறையாமல் இருப்பதற்கும், கல்வி குறையாமல் இருப்பதற்கும், உங்கள் குடும்ப வாரிசுகள் வராமல் அவதிப்படுபவர்களுக்கும் என்ன கா என்ன காரணம் என்று சொன்னால் அன்னையினுடைய திருநாமத்தை தோதி துதிக்காமல் வணங்காமல் இருப்பது தான். சார் இப்போ மற்றவங்களாம் வந்து வணங்குறாங்களே, வணங்குறாங்களா, வெளிநாட்டுக்காரெல்லாம் வணங்கிட்டு தான் இருக்காங்களா அன்னையை அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அந்த பெண்மையினுடைய வடிவமே சக்தியினுடைய ரூபம்தான். நீங்கள் வணங்கினாலும் வணங்கவில்லை என்றாலும் யாரெல்லாம் நல்லதை நாடுகிறீர்களோ இந்த உலகத்திற்காக அல்லது தாய்மையை மதிக்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அது நன்மை நடக்கும். அதை மறைமுகமாக ஒரு தத்துவ ரீதியாக சொல்லியிருக்கிறார். மழை எல்லோருக்கும் நன்மை கொடுக்க வல்லது போன்று அன்னை எல்லோருக்கும் நன்மை கொடுக்க வல்லவள். இன்னும் அவருடைய திருநாமங்களை சொல்லி நாம் எப்படி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போய் நிறைய டேட்டாவை கண் கணிப்பொறியில் பார்க்கின்ற பொழுது பலன்கள் கிடைக்கிறது, அது மாதிரி தான் இந்த மந்திரங்கள் கூட அன்னையினுடைய திருநாமங்கள் என்பது ஒரு மந்தி பாஸ்வேர்டு மாதிரி. அதை போட போட மனசுக்குள்ளே நமக்கான வாழ்வியல் வெளிச்சங்கள் வெளிப்பட்டு வாழ்வில் வாழ்வியல் மிக அருமையாக இருக்கும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.